கண்ணே என்ன போலீஸ் அடிச்சாங்களா அடிச்சாங்களான்னு கேட்குறோம். அவர் ஒன்றும் முதல்ல வந்து எதையுமே சொல்லலை. அதன் பிறகு நீதிபதி அம்மா வராங்க, வந்து கேட்குறாங்க. வந்து கேட்டு அவங்க வந்து சில கேள்விகள் கேட்க வேண்டியது, அவங்க ஒரு சில கேள்வி வந்து <clears throat> கேட்குறாங்க, ஒரு சிலது கேட்கல. அதன் பிறகு நான் நீதிபதி அம்மாட்ட சொல்றோம், அம்மா வந்து அவங்க அடிச்சிருக்காங்க, அடிச்சது வந்து நீங்க கேளுங்கன்னு சொல்றோம். உடனே வந்து கா அம்மா அம்மா நீதிபதி அம்மா வந்து அவங்கள்ட்ட கேட்கறாங்க, அடிச்சிருக்காங்களான்னு கேட்கறாங்க. அம்மா அடிச்சாங்கன்னு சொன்னாங்க. எங்க அடிச்சாங்கன்னு சொல்லும் போது அவர் அப்பதான் கையை காட்டுறாரு. கை இரண்டு கைகளும் வீக்க வீக்கமா இருக்குது. இரண்டு கைகளுமே நல்லா வீக்கம், நல்லா உள்ள கீழையும் மேலையும் அடிச்சிருக்கிறாங்க. செருப்பை கலட்டுறாரு, செருப்பை அவரால் கலட்ட முடியல. செவரை பிடிச்சிக்கிட்டு தான் செருப்பை வந்து ஒரு காலில் உதறாரு. ஏன்னா அவரால் வந்து செருப்பு கலட்ட முடியாதனால உதறாரு. அந்த செருப்பை ரெண்டு செருப்பையும் கலட்டிட்டு காட்டுறாரு. கால்லையும் அடிச்சிருக்காங்க. அதன் பிறகு வந்து வேற எங்கெங்க அடிச்சாங்க, முதுகுல அடிச்சாங்கம்மா, பிட்டத்தில் அடிச்சாங்கன்னு சொல்றாரு. அதன் பிறகு வந்து உடனே அம்மா இருந்துட்டு உதவியாளரை கூப்பிட்டு, அங்க நீதித்துறை உதவியா உதவியாளர் இருப்பாங்க, அவங்களை கூப்பிட்டு சட்டையை கலட்ட சொல்லுங்கன்றாங்க. சட்டையை கலட்டி பாக்குறாங்க, நீதி அந்த முதுகுல பூரா அந்த பெரம்படி தடம் இருக்கு. அப்ப அவங்க சொல்ல அவங்க சொன்னா, அம்மா எங்களால் உட்கார கூட முடியல, பிட்டத்தில் அடிச்சிருக்காங்கன்னா. அப்ப அந்த கூட இருக்கிற திருப்பதியை கேட்கறாங்க, அம்மா உங்களையும் அடிச்சாங்களா? அம்மா என்னையும் அடிச்சாங்கம்மா, என்னையும் வந்து கையில் அடிச்சாங்க, ரெண்டு கையிலையும் அடிச்சாங்க, பூட்ஸ் கார்டா மிதிச்சாங்க, இந்த மாதிரி வந்து கால் அடிச்சாங்கன்னு சொல்லி அவரும் காயங்கள் எல்லாம் காட்டுறா. உடனே உதவியாளரை வச்சு அந்த சட்டையை கலட்டி பாக்குறாங்க. பார்த்துட்டு அம்மா வந்து எல்லாத்தையுமே குறிப்பிட்டு எல்லாத்தையும் வந்து எப்படி அவங்க குறிப்பிட முடியுமோ அந்த இதில் வந்து சில விஷயம் நான் அதில் வந்து சொல்ல முடியாது, ஏன்னா வழக்கு விசாரணை இருக்கிறனால அது எல்லாத்தையுமே குறிப்பிட்டு காட்டிட்டு அதன் பிறகு வந்து ரிமாண்ட் நாங்கள் கேட்குறோம் அம்மாட்ட, அம்மா மெடிக்கலுக்கு இது இருக்கிறனால கொஞ்சம் எங்களுக்காக இன்ட்ரீம் பெயில் கொடுங்கன்னு கேட்குறோம். இல்லை நீங்கள் பெயில் நேரடி பெயில் பேசுங்க அப்படின்னு சொல்லி அம்மா பெயில் கொடுறாங்க. ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறோம்னு சொல்றாங்க. என்கிட்ட எங்கிட்ட சொல்றாங்க, ஆஸ்பத்திரி சிறையில் இருக்கிற மருத்துவமனைக்கு அவங்கள நான் அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, எங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு, சரி சிறையில் மருத்துவமனைக்கு எங்க கொண்டு போறாங்க, அப்போ அவங்க அவங்களை வந்து மருத்துவ உதவி அவங்களுக்கு கிடைக்கப்படும் நினைச்சு நாங்கள் வந்துட்டோம். அதன் பிறகு இவருக்கு இவருக்கு வந்து ரிமாண்டுக்கு கொண்டு பண்ணி பத்தரை மணிக்கு அந்த சிறைக்கு மத்திய சிறைக்கு கொண்டு போறாங்க. அப்ப நான் அவங்க அவருடைய கண்ணோட தம்பி, அவங்களுடைய அக்கா, அவங்களுடைய மனைவி எல்லாருமே போய் பார்க்க போறோம். எங்களை பார்க்கறதுக்கே விடாம நெருக்கிறாங்க போலீஸ். ஆ போங்க, போட்டு போட்டு நீங்க போங்க, இவ்வளவு வரக்கூடாது, நீங்க போங்க போங்க, நீங்க வழக்கில் தாங்க பார்க்கறது ஏங்க தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதுலயும் நாங்க சண்டை போட்டு தான் அவரை போய் பார்க்குறோம். அதன் பிறகு மறுபடியும் சிறைக்குள்ள கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் வந்து மறுநாள் நாங்கள் வந்து அப்போ பெயிலுக்கு வந்து நாங்கள் மறுபடியும் போடுறோம், பெயில் பெட்டிஷன் போடுறோம். நீதிமன்றம் ஒருத்தரை வந்து ஒரு கமிஷனரை அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. அந்த கோர்ட் கமிஷனரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி அந்த கமிஷனர் வர்றது வந்து அவருக்கு தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கணும், கமிஷனர் வர்றது வந்து அவருக்கு தெரியாது, ஏன்னா அவர் சிறையில் இருக்கிறார். அப்போ மறுநாள் வந்து பார்க்க முடியல. பார்க்க முடியாத சூழலில் வச்சு அவங்க நீதிமன்றம் வந்து நாங்கள் ரிமாண்டுக்கு போகும்போது நீதிபதி அம்மாட்ட வந்து இவங்களை அம்மா இவங்க மனைவியை வச்சு ஒரு மனு கொடுத்துறோம். இந்த மாதிரி வந்து நாங்கள் நைட்டு வந்து நீதிபதி அம்மா வந்து இந்த மாதிரி வந்து நாங்கள் பெயில் கேட்டோம், பெயில் ஆர்டர் பெயில் பெட்டிஷன் மட்டும் வாங்கிட்டாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து மருத்துவ உதவி வேண்டி இருக்குன்னு சொல்லி மறுநாள் நாங்கள் வந்து மனு போடுறோம் நீதிமன்றத்தில், தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் போடுறோம். உடனே அம்மா வந்து ஒரு ஒரு அட்வொகேட் கமிஷனர் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அட்வொகேட் கமிஷனர் வந்து உடனடியாக வந்து அவர் நேரடி சிறைக்கு போறாரு, போய் பார்க்க போறாரு, அது நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவரை திருப்பி அனுப்பிடுறாங்க. அதன் பிறகு மறுநாள் தான் அவரை போய் சந்திக்க முடியுது. இது ஒரு சூழல். ஏன் ஏன் சொல்றேன்னா, இந்த முழுக்க முழுக்க இயந்திர தன்மையாக எந்த ஒரு இது மனிதாபிமானமற்ற முறையில தான் திருச்சி தில்லைநகர் காவல் நிலையம் வந்து நடந்திருக்கு. இந்த விஷயம் கண்ணன் விஷயத்தை பொறுத்தளவு அதுல முழுக்க முழுக்க இதை வந்து ஒரு ஒரு விசாரணைங்கிற பேர்ல அதன் பிறகு நடந்த அவலங்களை நீங்க கேட்கும்போது பாத்தீங்கன்னா இவ்வளவு அவலங்கள் நடந்திருக்குமான்னு நினைப்போம். அவ்வளவு கொடுமைகள் சித்திரவதைகள் நடந்திருக்கு. அதெல்லாம் சொல்லாம அதை வந்து அவரை கேட்கும்போது நான் மறுநாள் போய் ஒரு மனு போட்டு, வழக்கறிஞர் மனு போட்டு நான் பாக்குறேன், அவரை பார்க்க போறேன். கண்ண கண்ணனையும் ரெண்டு பேரையும் பேரையும் எழுதி கண்ணன் திருப்பதியும் எழுதி கொண்டு போய் மனுக்குள்ள கொடுத்துட்டு நான் போய் இப்போ நதியும் கேட்டுங்க, பத்தே காலுக்கு நான் போறேன், திருச்சி மத்திய சிறைக்கு போறேன், மனு எழுதி கொடுங்க. என்னைய பதினொன்று நாற்பத்தஞ்சு வரைக்கும் எனக்கு எனக்கு வந்து அனுமதி கொடுக்கப்படலை முதல்ல. அதன் பிறகு மணி ப பன்னெண்டே கால் ஆயிடுச்சு. நான் கேட்குறேன் சிறை அதிகாரி, இன்னும் கால் மணி நேரம் தான் இருக்குது, நான் கண்ணை பார்க்க முடியும், அதன் பிறகு பார்க்க முடியாது. ஏன் எனக்கு என்ன எனக்கு அப்புறம் வந்து எல்லாரும் மனுவையும் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, எல்லாரும் பார்க்கறதுக்கு போறாங்க, ஏன் வந்து கண்ணனை வந்து பார்க்கறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதன் பிறகு பன்னெண்டு இருபதுக்கு தான் எனக்கு உள்ள உள்ளேயே கிடைக்குது. பன்னெண்டு பதினஞ்சுல பன்னெண்டு இருபது இருக்கும், உள்ள போறேன். ஏன்னா சனிக்கிழமை வழக்கறிஞர் மனுவில் வந்து பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் தான் பார்க்க முடியும். அப்போ பன்னெண்டு நாற்பது பன்னெண்டு முப்பதுக்கெல்லாம் மனு கொடுத்தா வாங்க மாட்டாங்க. அப்போ மனு கொடுக்க சீக்கிரம் கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் பத்தே காலுக்கே மனு கொடுக்கேன். ஆனால் வந்து என்னை பன்னெண்டு பதினஞ்சுக்கு தான் எனக்குள்ள கூப்பிடுறாங்க. நான் போய் பார்த்து பேசுறேன். ஆனால் அவர் பேசுகிற செய்தி எல்லாம் நம்ம சொன்னோம்னா நம்ம வேதனை இன்னும் ரத்த கண்ணீர் வடிக்காத குறையா இருக்கும். அவ அவ்வளவு வேதனை சித்திரவதையில் அனுபவிச்சிருக்காங்க.
கண்ணை கட்டி வச்சு அடிச்சதா சொல்றாங்கல்ல, ஒரு செய்தி வருது.
அது உண்மைதான் அது. ஏன்னா வந்து அந்த நான் கண்ணனை போய் சந்திக்கும் போது கண்ணனை வந்து நான் கேட்குறேன், கண்ணன் எப்படி கண்ணா நீ வந்து, ஏன்னா அவங்க முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க வீட்டில் போய் பார்க்கும்போது கண்ணன் வந்து அவங்ககிட்ட சொல்லிடுறாரு, அவங்க அக்காட்ட, அவங்க அவங்க தம்பிகிட்ட, அவங்க மனைவிட்ட எல்லாம் என்னை வந்து காவல்துறை வந்து அடிச்சாங்க, கண்ணை கட்டி தான் அடிச்சாங்க, அடிச்சது இந்தந்த காவல்துறை தான் அடிச்சாங்க, இந்த மாதிரி சித்திரவதைகள் பண்ணாங்கன்னு எல்லாம் சொல்லியிருக்காரு. அப்ப நான் கண்டிப்பா நான் போகணுங்கிற விரும்பினது என்னன்னா என்னங்கிறது முதல்ல தெரியணும். ஏன்னா நாம் வந்து மனித உரிமை கழகத்துக்கு நான் போய் புகார் கொடுக்குறதோ, ஏன்னா இதை நான் அப்படியே விட முடியாது. இது வந்து இவ்வளவு இவ்வளவு மனித உரிமை மீறல் நட இருந்து நடந்திருக்கு, இது எப்படி நம்ம விட்டுட்டு போறது? இதை படிச்சதே வந்து நம்ம வழக்கறிஞர் படிக்கிறோம்னா அநீதிக்கு எதிராகத்தான் நம்ம நம்ம ஆயுதத்தை தூக்குறோம். அப்ப இதனால சட்ட புத்தகம், அந்த புத்தகத்தை தூக்கி நம்ம வந்து வேலை பார்க்குறோம். அப்ப நம்ம அநீதியை வந்து இவ்வளவு கட்டமைக்கப்பட்டது, இவ்வளவு அநீதியால இந்த சமூகத்தை வந்து அவங்க உருவாக்குறாங்க, இவ்வளவு ஒரு சட்ட விதிகளை எல்லாம் மீறி, மனித உரிமைகளுக்கெல்லாம் மீறி, அடிப்படை கொடுக்கப்பட்ட அரசியலமைப்பு விதிகளை எல்லாம் மீறி காலில் போட்டு மிதிச்சு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அப்ப நம்ம விடக்கூடாது, இதை வந்து கண்டிப்பா எல்லா அதிகாரியும் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி நான் மறுநாளே எல்லாத்துக்கும் நான் கடிதம் கொடுத்துட்டேன். இது சம்பந்தமா இந்த நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் காட்டி நான் அங்கே திரு நம்ம திருச்சியில் இருக்கிற ஐஜிக்கு, மத்திய மத்திய மண்டல ஐஜிக்கு அனுப்பியிருக்கோம். அதே மாதிரி தலைமை நீதிபதிக்கு கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி மனித உரிமை கழகத்துக்கு நான் வந்து கடிதம் கொடுத்துருக்கிறேன். அதன் அதன் போல மத்திய உள்துறை செயலாளர் நம்ம தலைமைச் செயலாளர் கொடுத்துருக்கிறேன். எல்லாருக்குமே கடிதம், ஆறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நான் கடிதம் கொடுத்துருக்கிறேன். கடிதம் கொடுத்து இதை ஏன்னா தெரியப்படுத்தணும், இதை செய்தி வந்து போய் சேரணும்னு சொல்லி எல்லாருக்கும் செய்தி போட்டோவோட, இவங்க எப்படி அங்கே நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜ், என் கையில் இருந்த ஃபுட்டேஜ் ஆதாரம் அதுதான், அதை எல்லாத்தையுமே அந்த போட்டோ ஆதாரத்தெல்லாம் இணைச்சி கலரில் எல்லாத்தையுமே கலரில் வந்து நான் வண்ணத்தில் வந்து புகைப்படத்தை எல்லாத்தையும் நான் பிரிண்ட் போட்டு ஒவ்வொரு புகார் மனுவோட ஏழு பக்கம் எட்டு பக்கம் இருக்கும் அந்த புகார் மனு, அந்த புகார் மனு இணைச்சி இணைச்சி நான் உடனடியாக எல்லாத்துக்கும் நான் அனுப்பியிருக்கேன், பதிவு தபாலில் அனுப்பியிருக்கிறேன். அனுப்பிட்டு அதன் பிறகு வீட்டில் போய் இவங்க போய் பார்த்துட்டு என்கிட்ட சொன்ன இதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்ததுக்கு அப்புறம் தான் நான் போய் நேரடியாக அவரை போய் பார்க்க போறேன். பார்க்க போகும்போது அவர் சொல்ற விஷயங்கள்லாம் பார்த்தா ரொம்ப வேதனை, வருத்தமான. ஏன்னா இவர் இங்கிருந்து கூட்டு போகும்போது சரியான நேரம் இங்க இருந்து இவரை பதினொன்றரை பன்னெண்டு மணி ரெண்டே காலுக்கு கூட்டு போறாங்க. ஆனா இவங்களுடைய வாகனம் நேர் பாதையில போகப்படலை. நேர் பாதையில இங்க இருந்து திரும்ப இங்க எங்க பகுதியில இருந்து போறா இருந்தா திருவில்லிபுத்தூர் வரணும். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து நேர கிருஷ்ணன் கோயில், கல்லுப்பட்டி, திருமங்கலம், மதுரை, திருச்சி, இந்த இந்த பாதை தான் தேசிய நெடுஞ்சாலை பாதை. ஆனால் காவல்துறை இந்த பாதையில கொண்டு போகல. கண்ணன் என்கிட்ட சொன்னது, கண்ணனும் திருப்பதியும் சொன்ன கண்ணன் சொன்னது என்கிட்ட என்னன்னா, காவல்துறை வாகனம் இங்கிருந்து கிளம்பின உடனே அழகாபுரி வழியா வந்திருக்காங்க. அழகாபுரியில இருந்து பேரையூர், பேரை பேரையூர்ல இருந்து அதன் பிறகு வந்து உசிலம்பட்டி, உசிலம்பட்டியில இருந்து அந்த திண்டுக்கல், திண்டுக்கல்ல இருந்து தான் திருச்சி போயிருக்குது. ஏன் இப்படி சுத்த வேண்டிய அவசியம் என்ன? அது ஒரு ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. ஏன் காவல்துறை வந்து இவரை சுத்தி கொண்டு போனாங்க? கொண்டு போக வேண்டியது நேர் பாதை இருக்குது, தேசிய நெடுஞ்சாலை பாதை இருக்குது, ஏன் கிராம பாதை வழியா கொண்டு போக வேண்டிய அவசியம் என்ன? அப்படி என்ன இவங்க பெரிய கொலை குற்றம் பண்ணிட்டாங்க? இவங்களுக்கு என்ன அப்படி என்ன பெரிய ஒரு மக்களால வந்து பெரிய ஆபத்து இருக்குன்னு எப்படி காவல்துறை சித்தரிக்கிறாங்களா? புரியல எங்களுக்கு. ஏன் அந்த சைட்டு அஞ்சரை மணிக்கு போயிட்டாங்க. அஞ்சரை மணிக்கு போன பொலிரோ வண்டியில ஏன் ஏழு மணி வரைக்கும் ஊர் திருச்சிக்குள்ள போகல? திருச்சிக்கு வெளியில ரெண்டு மணி நேரம் நின்றுருக்கு வண்டி. காவல்துறை வாகனம் இரண்டு மணி நேரம் வெளியே நின்றுருக்கு திருச்சிக்கு வெளியில. ஒரு உணவகம், அந்த உணவகம் பேர் எனக்கு தெரியல, கண்ணனுக்கு தெரியும். கண்ணன் சொல்ற அந்த உணவகம் நாங்க பார்க்க முடிஞ்ச அந்த உணவகத்தை ரெண்டு தேசிய நெடுஞ்சாலை பாதைன்னு அந்த பாதை பார்த்தா வண்டி நிப்பாட்டி இருட்டட்டும், இருட்டினதுக்கு அப்புறம் உள்ள போகும்னு சொல்லி அவங்க உள்ள இருந்தவங்க பேசியிருக்காங்க. அதன் பிறகு ஏழு மணி ஏழை காலுக்கு போயிருக்கு. போன இடம் வண்டி எல்லாரும் ஆச்சரியப்படுவோம், எஸ்பி ஆஃபீஸ் தான் போயிருக்கு வண்டி. எஸ்பி ஆஃபீஸில் போய் அங்கே எஸ்பி அலுவலகத்தில் ஒரு மண்டபம் மாதிரி ஏதோ ஒரு பகுதின்னு சொல்றாரு. கண்ணால சரியா சொல்ல முடியல. போகப்பட்டு அங்கே வந்து பக்கத்து அறையில எஸ்பி இருந்தாருன்னு சொல்றாரு. கண் நான் பார்த்தேன், மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டிருந்தாரு, அவர் உள்ள இருந்தாருன்னு சொல்றாரு கண்ணன் என்கிட்ட. அப்ப அங்க வந்து உள்ள வந்து உள்ள கூட்டு போறாங்க. உள்ள கூட்டு போக மணி எட்டரை மணி இருக்கும், ஒன்பது மணி ஒன்பதரை மணி இருக்குன்றாரு. அதன் பிறகு வந்து அவரை முதல்ல சேர் போட்டு உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு ஏழு எட்டு போலீஸ் வந்திருக்காங்க. வந்தது எல்லாம் உமன் போலீஸ். ரொம்ப ஆச்சரியமானது, உமன் போலீஸ் வந்தவங்க ஒன்பது எட்டு ஒன்பது பேர் வந்து வந்திருக்கிறாங்க. உமன் போலீஸ் எல்லாருமே அந்த ஒரு பெரிய ஹாலில் ஒரு ஓரத்தில் அவங்க சேரை போட்டு உட்காந்துருக்காங்க. இவர் ஒரு பக்கம் உட்காந்துருக்காரு. ஒரு நேரம் கழிச்சு ஒரு மப்டியில் வந்த ஒரு போலீஸார் வந்து சட்டையை கலட்டுறான்னு சொல்லி அசிங்கமான வார்த்தையில சொல்றாரு. உடனே சட்டையை கலட்டுறாப்புல, சாப்பிட்றியாடா நீ அப்படின்னு கேட்குறாரு. அப்பா இவருக்கு புரிஞ்சுக்கிட்டாரு, சரி சாப்பாடு வாங்கி கொடுத்தா நம்மளுக்கு என்னவோ பண்ண போறாங்க, நான் சாப்பிட சொல்லுவாங்க, சாப்பாடு வேண்டான்றாரு. இல்லை இல்லை மதியம் சாப்பிடாம கூட்டு வந்துட்டோம் உன்னைய, அப்போ ஏதாவது சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே இவர் கண்ணன் என்ன பண்ணியிருக்காரு, எனக்கு ரெண்டே ரெண்டு இட்லி மட்டும் கொடுங்கனதுக்கு நாலு இட்லி வாங்கி கொடுத்துருக்காங்க. நாலு இட்லி அவர் ரெண்டு இட்லியும் மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணி கேட்டிருக்காரு. தண்ணிலாம் வேண்டாம் பா பார்த்துக்கலாம், அது அது அதுவாக செமிச்சிரு இனிமேல் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து காவல் அங்கே இருந்த காவலர்களை கூப்பிட்டுருக்காரு. அவங்க இருக்கிற காவலர்களை கூப்பிட்டேமா இன்னும் சும்மா உட்கார்றதுக்காக வந்து எஞ்சி வாங்க அப்படின்னு சொன்ன உடனே சட்டையை கழட்டி இந்த சுற்றி உட்கார வச்சிருக்காங்க. கண்ணனை சுற்றி அவங்கள எல்லாம் உட்கார வச்சுட்டு, இப்படி நல்லா இருக்கா, உன் பேர் என்ன, கண்ணன், கண்ணனை கண்ணனுக்கு கண்ணனை சுற்றி ஆள் உட்காந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப கிண்டலும் கேலியுமா அவர் பேசிட்டு, அதன் பிறகு வந்து கண்ணை வந்து கருப்பு துணியில வந்து கட்டியிருக்காங்க. அப்ப கண்ணன் கேட்டிருக்காரு, ஏன் கருப்பு துணி கட்டுறதுக்கு? உடனே வந்து கொஞ்ச நேரத்துல எஸ்பி வந்து தொளிக்க வருவாரு, அப்ப தொளிக்கிறதுக்கு தெரியணும்ல, அதுக்காகத்தான் உன்னை கண்ணை கட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய கொடுமையான செயல் பாருங்க. ஏன் எஸ்பியே வந்து நேரடியாக அடிக்கக்கூடிய இடத்துல ஏன் அந்த இந்த வழக்குல ஏன் இவ்வளவு ஆர்வம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஏன் வந்து ஒரு ஒருத்தரை வந்து நீ வந்து கைது பண்ணியாச்சுன்னா கைது பண்ணியாச்சுன்னா நீங்க வந்து நீதிமன்ற காவலுக்கு தானே உட்படுத்தணும். சட்டவிரோதமாக கண்காணிப்பு அலுவலகத்துக்கு கொண்டு வந்து வைக்கிறதோ, அவர் கண்களை கட்டுறதோ, அவரை வந்து அடிக்கிறதுக்கு பெண் காவலரை கொண்டு வர்றதோ என்ன விதத்துல நியாயம் அது? அப்ப கண்ணன் வந்து அவர் கண்ணை கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்துருக்கிறாரு, எல்லா போலீஸ் உமன் போலீஸ் பேஜ்லையும் யார் பேஜ்ல யார் சட்டையிலையும் அந்த பேஜ் இல்லை, பேர் இல்லை. அப்ப பேர் இல்லாத இவங்க வேணும்னு சொல்லி பேர் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லி இந்த பேரை முத கொண்டு அவங்க வந்து எடுத்துட்டு பேர் இல்லாம காவல்துறையில கொண்டு வந்து வச்சு அவங்க வந்து அடிச்சிருக்காங்க. கையை நீட்ட சொல்லி கைக்கு கீழே ஒரு பெரம்பு வச்சிடறாங்க. அந்த பெரம்பால கையை வச்சுக்கிட்டு அது மேல வந்து கைட்டு அடிச்சிருக்காங்க. பைப்பர் மாதிரி ஒரு ஒரு பைப்பு, அவங்க லத்தி ஒன்று உண்டு, பைப்பர் லத்தி, அந்த லத்தியை வச்சு தான் அடிச்சிருக்காங்க. அவங்க ஓங்கி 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 ஒவ்வொரு போலீஸுமே அடிச்சிருக்காங்க. பெண் காவல் அவங்களாம் பேச கேட்டிருக்கே, ஏன்டா தள்ளி விடு அவனை. அப்ப அவங்க ஒரு அடி, ஏ ஏன்டா தள்ளி விடு. அப்ப அவனை தள்ளி விட தள்ளி விட இங்கிட்டு தள்ளி அங்கிட்டு தள்ளி இங்கிட்டு தள்ளி அடிச்சு அவ்வளவு கொடுமை சித்திரவதை பண்ணது பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு அதன் பிறகு இதோட ஒரு கொடுமை என்னன்னா, அவன் கத்துவான் பாருங்க, வலிக்கும் போது ஐயோ அம்மான்னு கத்துவான் பாருங்க, ஐயோ அம்மா கருப்பா. ஏன்னா இவர் வந்து க கருப்புசாமி கும்பிடுறவர். அப்ப ஐயோ அம்மா கருப்பானு ஏன்டா ஏன்டா அப்ப ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி சீமானனை இந்த அவனை கூப்பிடுறான், அவன் வருவான்டா. இதை பேசுனது அங்க உள்ள பெண் காவலர்களை பேசுறாங்க. ஆண் காவலர் அங்க பக்கத்துல இருந்தவர் பேசுறாரு, ஏன்டா நீ அவனை கூப்பிடுற, கடவுளை கூப்பிடுற, இவனை கூப்பிடுற, அவன் தான் அவன் தான் அவங்களை காப்பாத்த ரட்சகர்றா, அவன் வருவான்டா அவங்களை காப்பாத்த அப்படின்னு சொல்லி அசிங்கமான வார்த்தையில சொல்லி பேசியிருக்காங்க. இன்னைக்கு நீ எங்க கூட இருக்க, உன் கூட வந்து சீமான் போய் உன் மனைவி கூட போய் சீமான் படுத்துக்குவானாடா? இப்படிலாம் ஒரு இது எப்படி வந்து இதெல்லாம் ஏத்துக்கிறது? ஒரு நாகரிகமான சமூகத்துல வாழ்றோமா நம்ம? எவ்வளவு ஒரு அச்சுறுத்தலா நமக்கு இருக்குது பாருங்க. இப்படிலாம் ஒரு எஸ்பி அலுவலகத்துல உள்ளவங்க இப்படிலாம் பேசுவாங்களா? இல்லை எஸ்பியோட கட்டுப்பாட்டில் உள்ளவங்க இப்படி பேசுவாங்களா? அப்படி யார் அதிக இவங்களுக்கு பேச சொல்லி கொடுத்தது யாரு? எஸ்பி இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டு விடுறாரு, ஒரு நேர்மையான உங்க அவங்க பையனுக்கு நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுங்க, அந்த சிந்தனை அவருக்கு தப்பா இருக்குன்னு. அப்ப இந்த சிந்தனை தப்பு இல்லையா? நாங்க கேட்க இந்த சிந்தனை தப்பா சரியா? நீங்க பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்கிறீங்க, நாங்க உங்களுக்கு பாடம் எடுக்கிறோம். முதல்ல நீங்க என்ன இந்த பிள்ளைகளுக்கு சொல்றீங்க, இந்த பிள்ளைக்கு சொல்றீங்க, உங்க பிள்ளைக்கு நல்ல எண்ணங்களை விதைங்க. இந்த அவனுக்கு இதை கைப்படி காட்டுறாரு, இந்த இந்த இங்க அவருக்கு கோளாறு இருக்கு, இதை சரி பண்ணுங்க, அவருக்கு இங்க அழுக்கு இருக்கு அப்படின்றார். நாங்க என்ன சொல்றோம், இந்த இந்த அழுக்கெல்லாம் என்ன சொல்றது நாங்க பேசுறது? சரி, சின்ன பிள்ளை கோவத்துல பேசிட்டான், சரி, அது நீங்க புதி நீங்க இந்த இவ்வளவு நாள் நீங்க ஒரு கண்காணிப்பாளராக வேலை பார்த்துருக்கீங்க, உங்க மேல சில குற்றச்சாட்டுகள் இருக்கே, வந்துகிட்டு இருக்கே, ஒவ்வொரு நாள் வருது இப்ப. அப்ப நீங்க இவ்வளவு அசிங்கமா அருவருப்பா பேசுறீங்க, எப்படி பேசுறீங்க? இதான் இதெல்லாம் நீங்க ரிமாண்ட் பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்க எப்படி எடுத்துக்கிறது? நான் இருபத்தி பன்னெண்டு பன்னிரெண்டாம் தேதி கூட்டு வந்திருக்கீங்க, பன்னெண்டாம் தேதி இரவு நீங்க கூட்டு வரீங்க, கூட்டு வந்து இவ்வளவு செயல் செய்து செய்யப்பட்டிருக்கு. பெண் காவலர் வச்சு தான் அடிச்சிருக்கீங்க, அவங்க கூட தொடக்கி ஆண் காவலரை வச்சு அடிக்கிறீங்க. எங்களை அடிச்சு பிள்ளைகளை அடிச்சு அதன் பிறகு ரெண்டு மணி வரைக்கும் அடிச்சிருக்காங்க. அதன் பிறகு உனக்கு ரூம்ல விட்டும் போது அதுக்கப்புறம் திருப்பதியை கூட்டு வந்திருக்காங்க, திருப்பதிங்கிற பையனை. அப்பதான் அவர் கண்ணனு கண்ணனுக்கு தெரியுது திருப்பதி யாருங்கிறது தெரியுது.
அவனையும் இதே மாதிரி அவன் கத்தும் போது கத்துவான் பாருங்க, ஐயோமான்னு கத்துவான் பாருங்க, அவன்கிட்ட இதே வார்த்தையை சொல்லியிருக்காங்க, காவல்துறை சொல்லியிருக்காங்க. இதே வார்த்தை சொல்லி இதே மாதிரி பேசி என்னென்ன வார்த்தையை கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் சீமானனை கேட்டு, சீமானனுடைய நாம் தமிழர் கட்சியை கேட்டு, இதை அவ்வளவு அருவருப்பா பேசி அதன் பிறகு அவனையும் அடிச்சு உள்ள தள்ளி விட்டுருக்காங்க. அதன் பிறகு மறுபடியும் மூணு மணி மூன்றரைக்கு கண்ணனை அடிக்கிறது. இப்படியே விடிய விடிய ஆறு மணி வரைக்கும் இவங்க எப்படா பொழுது விடியும் இவங்க நம்மளை விடுவாங்கன்னு நினைச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க பிள்ளைய. ஆறு மணி ஆறரைக்கு அப்புறம் தான் இவங்களை விட்டுட்டு அவங்க உமன் போலீஸும் மென் போலீஸும் போயிருக்காங்க. காயத்தோட இவங்க முதுகுல பூரா வரி வரியா தடங்கள், புட்டத்துல படுக்க நிமிந்து படுக்க, இப்படி மல்லாந்து படுக்க முடியாது, நிமிந்து தான் படுக்க முடியும். கை ரெண்டு கையில வீங்க வீங்க வீக்க காயம் இருக்குது, காலில் காயம். அப்படி அதுக்கு அதன் பிறகு ஆய்வாளர் வந்திருக்காங்க. அப்பதான் அவங்க வந்து பெண் கா ஆய்வாளர்னு அவங்களுக்கு தெரியுது. அவங்க உடனே வந்து அவங்க ஜீப்ல கண்ணெல்லாம் அவுத்துட்டு ஜீப்ல ஏத்தி அதன் பிறகு மறுபடியும் வந்து ஒரு பால் அவர் சொல்றாரு, ஒரு பூத்து மாதிரி இருந்துச்சுன்னே. அப்போ ஏதோ புறக்காவல் நிலையமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்போ புறக்காவல் நிலையத்துக்கு பால் பூத்து மாதிரி இருந்துச்சு, வாச தொளிக்கு சத்தமெல்லாம் கேட்டுச்சு, பக்கத்துல கோயில்ல இருந்துச்சு, மணி அடிச்சாங்க, சத்தம் கேட்டுச்சுன்னு சொல்லி கண்ணன் சொல்றாரு. அப்ப இது எல்லாத்தையுமே இவங்க பாக்குறாங்க. கண்ணன் வாகனத்துல ஏத்திட்டு போய் அப்ப அதாவது விடிஞ்சு முடியாத சூழல் இருக்கும் பாருங்க, ஒரு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் இருக்கும்ல, அந்த சூழல்ல தான் அவங்க ஜீப்ல ஏத்தி மறுபடியும் இந்த பால் பூத்து மாதிரி இருக்கிறதுக்கு அவங்க கூட்டு வந்திருக்காங்க. கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. செவத்தை பார்த்து உட்காரான்னு இருக்காங்க, ரோட்டை பார்க்க கூடாது, செவத்தை பார்க்கணும்னு இருக்காங்க. செவரை பார்த்து உட்கார்ந்துருக்கான். கொஞ்ச நேரத்துல வந்து உட்கார முடியல, ரொம்ப நெளிஞ்சு, என்னடா என்ன இன்னைக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஏன்னா விட்டத்துல அடிச்சிருக்காங்க, அடிச்சதை உட்கார முடியும். அப்ப நெளிஞ்சிருக்கான். நெளிஞ்சவன என்ன அந்த ராசா நெளிகிறியே, மணி போடணுமா முதுகுல அப்படின்னு சொல்லி போட்டு பேசியிருக்காங்க. அதன் பிறகு அவன் ஒண்ணுமே பேசல. கொஞ்ச நேரம் சார் எனக்கு வந்து மலம் போகணும், எனக்கு எனக்கு வந்து வெளியே போகணுங்கிறதுக்கு உனக்கு அதெல்லாம் வருதாடா, இவ்வளோ அடிச்சும் உனக்கு வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எப்படி ஒரு வார்த்தைன்னு பாருங்களே பாருங்க. முன்னேறிய காலங்கள்ல இப்படிலாம் காவல்துறை கேட்பாங்களா, இப்படிலாம் பேசுவாங்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப வேதனையானது. அதன் பிறகு அவர் போயிருக்காரு, டாய்லெட் போயிட்டு திரும்ப வந்திருக்காரு. அதன் பிறகு மறுபடியும் திருப்பதி போயிருக்கான். அவன்கிட்ட இதே வார்த்தை என்ன, எல்லாம் இவ்வளோ அடிச்சும் உங்களுக்கு வருது பார்த்தீங்களாடா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டாய்லெட் வரதை கூட அவர் கேவலமா பேசியிருக்காங்க. அதன் பிறகு மறுபடியும் வந்து உட்கார வச்சு, அதன் பிறகு மறுபடியும் காலையில சாப்பாடு கொடுக்கல, மதியம் சாப்பாடு கொடுக்கல. ஆறு மணி ஆறரை மணிக்கு மேலே தான் இவங்க கட்சிக்காரங்கெல்லாம் தில்லைநகர் ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்களாம், நம்ம இன்ஸ்பெக்டர் அம்மா அவங்களை கொண்டு வர சொல்றாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு. சரி நம்மளை இனிமே இன்னைக்கு நைட்டு அடிக்க மாட்டாங்க, நேரம் நம்ம வந்து கண்டிப்பா நீதி அம்மாட்ட வீட்டுக்கு கூட்டு போயிட்டு, ஆனா வந்து இவங்க சொல்லிட்டாங்களே தில்லைநகர் ஸ்டேஷன் கூட்டு போறோம், கட்சிக்காரங்களாம் அங்கே வந்திருக்காங்களாம், வக்கீல்லாம் வந்திருக்காராம் அப்படின்னு இவங்க பேசுற வச்சு இவங்க யூகிச்சுக்கிட்டு தான் நேரம் அங்கே வந்திருக்காங்க. அதன் பிறகு வந்து தான் அதன் பிறகு நடந்த சம்பவங்கள் தான் ரிமாண்டு வரைக்கும் போனது. அதன் பிறகு நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் மறுநாள் கடிதம் அனுப்புனது. தலைமை குற்றவியல் நீதிபதி அம்மாட்ட வந்து நாங்கள் வந்து ஒரு மருத்துவ உதவி கேட்டு நாங்கள் கடிதம் கொடுத்தது. அதன் பிறகு கமிஷனர் அப்பாயின்மெண்ட் அவங்க பண்ணது. அது அது பிறகு மறுநாள் நாங்கள் ரெண்டு நாள் கழிச்சு நான் போய் பார்த்தது எல்லாமே வந்து தொடர்ச்சியாக இது வந்து ஒரு ஒரு வாரம் இது இது இதே வந்து எங்களுக்கு வந்து பெரிய எங்களுக்கு எங்களால் வந்து இதை ஜீர்ணிக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து கொடுமை சித்திரவதைகள் நடந்து இவன் கண்ணன் சொன்னதை கேட்டுட்டு எங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே அன்னைக்கு இரவுலாம் எனக்கு ரெண்டு நாள் தூக்கமே இல்லை, இவ்வளவு கொடுமைகள் நடக்குமா அப்படின்னு சொல்லி. இது எவ்வளவு பெரிய சமூகத்தில் நம்ம வாழ்றோம், இது எவ்வளவு ப ஒரு கல்வி அறிவு பெற்ற மாநிலம்னு சொல்றோம், இவ்வளவு காவல்துறை இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்குருவாங்க. அது வந்து ஒரு எஸ்பியோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை வந்து அவர் புகார் புகார் அவரே கொடுக்குறாரு.
புகார் அவர் கொடுக்குறாரு. கொடுக்கப்பட்ட புகாருக்கு வழக்கு பதிவு செய்யறாங்க. பதிவு செய்யப்பட்டவனை வந்து நீங்க செல்போன், எல்லாருடைய செல்போனும் அவருடைய இரண்டு செல்போனும் கொண்டு வந்துட்டாங்க. இப்ப இது ஒரு பெரிய என்னன்னா, கண்ணோட இரண்டு செல்போனும் கண்ணன்ட்ட இல்ல. கைது பண்ணும் போதே அவர் செல்போன் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறாங்க. காவல்துறைலாம் செல்போனை வச்சிருக்காங்க. திருப்பதியை கைது பண்ணியிருக்காங்க. திருப்பதி திரு அதே மாதிரி திருப்பதிட்ட நான் அவன், ஏன்னா நான் மனு போடும்போது திருப்பதிக்கு சேர்த்து தான் மனு போட்டேன். திருப்பதி நான் கூப்பிட்டு கேட்கிறேன், என்ன நடந்துச்சு தம்பின்னு கேட்கும்போது அவன் சொல்றதை பார்த்தா திருச்சி அவனையுமே அப்புறம் தேசிய நெடுஞ்சாலை பாதை வழியா கொண்டு வரல, அவனையும் கிராம பாதை வழியா தான் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து பத்து மணிக்கு அவனையும் அதே மாதிரி அங்க காலையை கைது பண்ணதை காலை ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு கைது பண்ணியிருக்காங்க. அவனுக்கு தம்பி அவன் தங்கி இருக்கிற இடத்துல கைது பண்ணி இங்க வரும்போது நைட்டு ஒன்பது மணி எஸ்பி ஆஃபீஸ்க்கு வரும்போது எஸ்பி ஆஃபீஸ் தான் இவன் பாக்குறான். யாரு? கண்ணன் வந்து நேரடியா திருப்பதி பார்க்காரு. திருப்பதியை பார்த்தா கண்ணனை பாக்குறாங்க. ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. இது எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு எவ்வளவு நம்ம தான் வந்து பெண் காவலர்களுக்கு வந்து அண்ணன் தான் வந்து நம்ம தேர்தல் இதுலேயே சொல்லியிருக்கோம், வரைவுலேயே சொல்லியிருக்கோம். ஓராண்டு அவங்க வந்து கர்ப்ப காலத்துல அவங்களுக்கு ஓராண்டு வந்து அவங்களுக்கு ஒரு விடுமுறை கொடுக்கணும். அந்த விடுமுறையும் சம்பளத்தோட கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதே போல வந்து சுழற்சி முறையில அவங்களுக்கு விடுமுறை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். பெண் காவலருக்கு ஆறு மணி நேரம் பணி, ஆண் காவலருக்கு எட்டு மணி நேரம் பணின்னு சொல்லியிருக்கோம். தேர்தல் அறிக்கையில் எந்த கட்சியும் கொடுக்கல. ஆனால் ஆனா அதே பெண் காவலர்கள் சிலர் சிலர் இப்படி ஒரு கொடுமையான செயலை செய்யறாங்க ரொம்ப எங்களுக்கு வர வருத்தமா இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப நீங்க அதிகாரிகள்ட்ட நீங்க பேசுங்க. நீங்க வந்து இப்படி இப்படி ஒரு சூழல் வந்து நடக்கும் எங்களுக்கு நான் நினைக்கல. இப்படி ஒரு சூழலை ஏன் ஏற்படுத்துறீங்கன்னு தெரியல. உங்க அதிகாரி சொல்லட்டும், உங்க அதிகாரி தான். ஆனா நீங்க அதை கேட்கணும், எதுக்கு நாங்க அவருங்க அடிக்கணும், எதுக்கு நாங்க அடிக்கணும் இவங்களை அப்படின்னு கேளுங்க. நீங்க முதல்ல எதுக்கு நாங்க அடிக்க சொல்றீங்க இவங்களை, எதுக்கு நீங்க இவ்வளவு என்ன அடிக்கிற அளவு என்ன தகுந்த குற்றம் பண்ணிருக்காங்க இவங்க? அதனால வந்து திருச்சி புறநகர் கண் காவல் கண்காணிப்பாளருக்கு வந்து புகார் கொடுத்துட்டீங்க. புகார்ல வந்து சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படுது. அதன் பிறகு இவ்வளவு துயரங்களை எங்க பிள்ளைகளுக்கு நீங்க ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுல நீங்க வந்து ஒரு ஐடி விங்கில காரம் செய்கிறது போல இந்த காரியம் செய்யறீங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இது வந்து தவறான செயல். இது வந்து மனித உரிமைகளுக்கு மீறானது. கண்டிப்பாக இந்த குற்றங்கள் நிகழ்த்திய அனைவர் மேலையும் வந்து நாங்கள் வந்து மனித உரிமை கழகத்தில் நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம். புகார் எடுக்கப்பட்டிருக்கு. விரைவில் வந்து அந்த வழக்கு விசாரணை வரப்போகுது. நான் விசாரணையில் எல்லாரும் போய் ஆஜராவோம். எல்லா ஆவணங்களையும் நாங்கள் காட்டுவோம். இது எல்லாமே வந்து உங்களிலேருந்து நீங்கள் வந்து இந்த இந்த புகார்லேருந்து தப்பிக்கிறது நீங்கள் ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து இது ஆதாரமாக இருக்குது, எங்கிட்ட எல்லாமே ஆதாரம் இருக்குது. நீங்கள் கூட்டு போனதுலேருந்து, நீங்கள் அவரை துன்புறுத்தினதுலேருந்து, நீங்கள் அவரை கேட்ட கேள்வி எல்லாமே சாட்சியம் இருக்குது. இது சாட்சியத்தை வந்து மறைக்க முடியாது. தடங்களை எதுவும் தடயங்களை எதுவும் நீங்கள் அழிக்க முடியாது. எல்லா தடையும் நாங்கள் எடுத்துட்டோம். இல்லை எல்லாத்தையுமே என் கையில் வச்சிருக்கோம் நாங்கள். அப்போ வந்து நாங்கள் சட்டப்படியாக நாங்கள் மனித உரிமை ஆணையத்தை நாங்கள் எங்கேயாவது நீதியின் ஒரு ஒரு ஓரத்தில் நீதி கிடைக்காத எங்களுக்கு, உலகின் ஒரு ஓரத்தை கூட எங்களுக்கு நீதி கிடைக்காதா? அந்த நீதியின் கதவை நாங்கள் தட்டுவோம். கண்டிப்பாக நீதி கிடைக்கும், முடப்படுறது இல்லை. இது வந்து இது முழுக்க முழுக்க மனித உரிமை மீறல். அரசியலமைப்பு சட்டத்தில் எல்லா இதையும் நீங்க காலில் போட்டு மிதிச்சிருக்கீங்க. எல்லாத்தையுமே வந்து தவிடுபடி ஆக்கியிருக்கீங்க. உங்களுக்கு பெரிய தனியா ராஜ்யமே அரசா அரசவே நடத்தணும்னு நினைக்கிறீங்க. நீங்க ஒரு அரசு நடத்துறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. தவறு. முதல்ல இது வந்து ஏன் பக்கத்துல கண்ணை கைது பண்ணும் போதே கீழ காவல் நிலையத்துல போய் நீங்க தகவல் கொடுத்துருக்கலாமே. நீங்க அவ்வளவு நேர்மையானவராக இருந்தா நீங்க தகவல் கொடுத்துருக்கலாமே. ஏன் டிஎஸ்பி இருக்கிறாங்கல்ல ராஜபாளையத்திற்கு, ராஜபாளையத்துக்கும் தனியாக டிஎஸ்பி இருக்காங்க, சாத்தூருக்கும் தனியாக டிஎஸ்பி இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லியிருக்கலாம். இல்லை அவங்க சாத்தூர் டிஎஸ்பி தகவல் எஸ்பிக்காக தகவல் புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, கண்ணன் எஸ்பி வந்திருக்காங்க, அவங்களுக்கு நீங்க புகார் தகவல் கொடுத்துருக்கலாம். தென்மண்டல ஐஜிக்காவது கொடுத்துருக்கலாம். யாருக்குமே கொடுக்கலையே. தனி அரசாங்கம் போல தனி ராஜ்யம் போல நடத்துறீங்க. இது தவறானது. இது முழுக்க முழுக்க இந்த இந்த செயலை செய்த அனைவர் மீதும் நாம் தமிழர் கட்சி அதை விட போறதில்லை. இந்த இந்த செயலை வந்து செய்த அனைத்து காவலர்கள் மீதும் காவல்துறை அதிகாரிகள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.